ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்ஸ்டண்ட்டாக ஈஸியாக ஒரு sweet Receipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு சின்ன பவுலில் வந்து பால் பவுடர் எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு சின்ன கப், கால் கப் வந்து, அதாவது ரெண்டு ஸ்பூன் வச்சுக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் சுகர் எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு ஸ்பூன் வந்து மில்க் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பேனில் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் ஆயில் கூட ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே பால் ஆட் பண்ணி சுகரையும் ஆட் பண்ணி நல்லா அது கரைய வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பால் பவுடரை வந்து அதில் ஆட் பண்ணணும். இப்போது நல்லா இந்த சர்க்கரை வந்து இந்த சுகர் வந்து நல்லா கரைஞ்சிடணும். கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க அந்த ஒரு கப் பால் பவுடரை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி நல்லா அதை கிளறி விடலாம். எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி நல்லா ஒரு அல்வா மாதிரி அதுவே அந்த பேனில் ஒட்டாத அளவுக்கு நல்லா திரண்டு வரும். அந்த மாதிரி நம்ம சிம்மில் வச்சு நல்லா கைவிடாமல் அதை கிளறிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா திரண்டு பேனில் ஒட்டவே ஒட்டாது. வேணும்னா கூட ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம் மிடில், இல்லைனாலும் பரவாயில்ல, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு வந்து ஒரு sweet Receipe இது. பால்கோவா நம்ம எப்படி கடையில் வாங்குவோமோ அதே மாதிரி இருக்கும். அதை அப்படியே நம்ம வந்து ஃபுல்லாக அப்படியே நம்ம திரட்டி அதை அப்படியே வந்து நம்ம எடுத்து சர்வ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பீசஸ் மாதிரி வேணும்னா அதை ஒரு பட்டர் பேப்பர் ஏதாவது போட்டு ஒரு டிஃபன் பாக்ஸ் எதுலையாவது வந்து ப்ளேஸ் பண்ணி நம்ம அதை செட் பண்ணி கட் பண்ணி நம்ம ஒரு ஸ்வீட் மாதிரி நம்ம ப்ரெசென்ட் பண்ணலாம். இல்லை குட்டீஸ்க்கு வந்து அப்படியே சாப்பிட்ற கொடுக்கலானாலும் நம்ம அப்படியே கொடுத்துடலாம். நல்லா வந்து கைவிடாமல் நம்ம அப்படியே பரட்டிகிட்டே இருக்கும்போது பால்கோவா கடையில் எப்படி வாங்குகிறோம் அந்த பதத்தில் வந்துடும். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் சுகர் வந்து ரொம்ப கம்மியாக ஆட் பண்ணுங்கள், அதிகமாக ஆட் பண்ணிடாதீங்க, திகட்டுற மாதிரி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு என் பையனுக்கு ஸ்நாக்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்காக ப்ரிப்பேர் பண்ணது. எவ்வளோ குயிக்காக ஆயிருக்கும்னு உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி நீங்களும் இன்ஸ்டண்ட்டாக ஒரு sweet Receipe ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வேறு எதை பற்றி வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்றது இருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.